Future vision மாணவர்களுக்கு வணக்கம். நாம் தாங்கிய ஞானமூர்த்தியோட இலக்கிய திறனாய்வியல் யூனிட் எயிட்ல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய வகுப்புல. கடந்த காணொலியில முக்கியமா மெய்ப்பாடு குறித்து பார்த்தோம். மொத்தம் எட்டு வகை மெய்ப்பாடு இருக்கு, அவை தோன்றும் இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கமா பார்த்தோம். அப்புறம் கற்பனை, கற்பனை குறி
கூறியுள்ள கருத்துக்கள், மேற்கோள்கள் இந்த மாதிரிலாம் விளக்கமாக பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய வகுப்பு. தொல்காப்பியர் எழுத்துகளையொட்டி அடிகளை வகைப்படுத்தி இருக்காரு. சரிங்களா? நான்கு முதல் ஆறு அடி கொண்டது குறளடி. நான்கு முதல் ஆறு அடிகள் வரைக்கும் இருந்துச்சுன்னா அது குறளடி. ஏழு முதல் ஒன்பது அடி வரைக்கும் இருந்ததுன்னா சிந்தடி. பத்து முதல் பதினான்கு அடி வரை இருந்ததுன்னா அளவடி. பதினஞ்சு முதல் பதினேழு அடி வரை இருந்ததுன்னா நெடிலடி. பதினெட்டு முதல் இருபது அடி களி நெடிலடி அப்படின்னு சொல்லுவோம். முக்கியம், இதை நமக்கு கேட்டிருக்கிறாங்க. அளவடியின் அளவடிகள் பத்து முதல் பதினான்கு அடிகள் வரை இடம்பெற்றுள்ளது எது? அளவடி. ஒரு சொல்லில் உள்ள எழுத்தையோ அசையோ அழுத்தி ஒலித்தல் தான் அழுத்தம். இப்ப நம்ம எங்கேயாவது குரல் ஏற்ற இறக்கத்திற்காகவோ இல்லை ஒரு மேற்கோள் இருந்தாவோ நம்ம என்ன செய்வோம்? அந்த இடத்துல குரலை ஏற்றி இறக்குவோம், அழுத்தி சொல்லுவோம். அதை தான் என்ன சொல்லுவோம்? அழுத்தம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு சொல்லின் ஒலி அழுத்தத்தில் சொல்லின் முதல் இடைக்கடை எடுத்தும் படுத்தும் ஒலிப்பதை போல் ஒரு வாக்கியத்திலும் அமைவதுதான் சுரம். சுரம்னா என்னது? ராகம். நம்ம ஒரு செய்யுளுக்கு முதல் இடத்துலையோ இடையிடத்துலையோ கடையிலையோ எடுத்தும், எடுத்தும்னா கொஞ்சம் உயர்த்தி, படுத்தும் அப்படியே கொஞ்சம் சமமா, அப்புறம் எடுத்தும் படுத்தும் ஒலிப்பதை போல் வாக்கியத்திலேயே அமைவதுக்கு பேரு தான் சுரம். தொடை, ஓசை, வண்ணம் இவற்றையொட்டி அமைவது தரம். தொடை வகைகள் மொத்தம் எட்டு. ஓசை தொடை வகைகள் மொத்தம் எட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சரிங்களா? ஆஹ் ஓசை நான்கு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா இருக்கு இல்லையா? அதுல நான்கு ஓசைகள் இருக்கும். வெண்பா, செப்பல் ஓசை, அகவல் ஓசை, துள்ளல் ஓசை, தூங்கல் ஓசை அப்படின்னு சொல்லிட்டு நான்கு ஓசைகள். தொடை வகையிலும் பார்த்தோம். கூளை, மோனை, ஒருவு, பொழிப்பு, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று, மோன, முற்றுன்னு சொல்லிட்டு எட்டு வகை இருக்கும். பொழிப்பு, மோனை, மேற்கதுவாய், கீழ்கதுவாய், முற்று, மோனைன்னு தொடை வகைகளும் எட்டு வகைப்படும்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு பெருங்கவிஞர் ஓர் ஆழ்ந்த தத்துவ அறிஞர் ஆவார் அப்படின்னு சொல்றவர் கோல்ரிட்ஜ். தன்னுணர்ச்சி பாடல்களை ஆங்கிலத்துல என்ன சொல்றாங்கன்னா லிரிக் பொயட்ரி அப்படின்னு சொல்றாங்க. தன்னுணர்ச்சி பாடல்களை ஆங்கிலத்துல லிரிக் பொயட்ரி. சங்க வகை பாடல்கள் அனைத்துமே தன்னுணர்ச்சி பாடல்கள் தான், அகப்பாடல்கள். சரிங்களா? அகப்பாடல்கள் அனைத்துமே தன்னுணர்ச்சி பாடல்கள் தான்.
கவிஞனின் உள்ளத்திலிருந்து இயல்பாக பொங்கி வழியும் உணர்ச்சியே பாட்டு அப்படின்னு சொல்றவர் வேர்ட்ஸ்வர்த். சரிங்களா? பொங்கி அழியும் பொங்கி வழியும் உணர்ச்சி தான், உள்ளத்திலிருந்து இயல்பா பொங்கி வழியும் உணர்ச்சி தான் பாட்டுன்னு சொல்றவர் வேர்ட்ஸ்வர்த். வாழ்த்தியல், இயன்மொழி, அரசவாகை, பூவை நிலை, கையேறு நிலை ஆகிய புறப்பாடல்களும் தன்னுணர்ச்சி பாடல்கள் தான். இப்ப நம்ம என்ன சொன்னோம்? அகப்பாடல்கள் அனைத்தும் தன்னுணர்ச்சி பாடல்கள்னு சொன்னோம். அப்ப புறப்பாடல்கள்ல இந்த வாழ்த்தியல், இயன்மொழி, அரசவாகை, பூவை நிலை, கையேறு நிலை இந்த புறல் பாடல்களும் தன்னுணர்ச்சி பாடல்கள் தான் வரும். ஏன்னா ஒருத்தரை வாழ்த்துறோம், இயன்மொழி அப்படியே இயல்பா அவங்கள வாழ்த்தி சொற்களை சொல்றது. அரச வாகை, வாகைனால என்னது? நம்ம வாகைப்பூ சூடி மகிழ்றது, வாழ்த்துறது வெற்றி பெற்று வந்தவங்களுக்கு. அரச வாகை, பூவை நிலை, கையறு நிலை இது எல்லாமே. பாரதிதாசனின் எதிர்பாராத முத்தம், குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு இது எல்லாமே கதை பாடல் வடிவில் அமைந்தவை. கதை பதிந்திருக்கும், ஆனால் பாடல் வடிவில் இருக்கும். இவற்றை சிறுகாப்பியங்களாக கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க. பாரதிதாசனோட வீரத்தாய், சத்திமுத்த புலவர், நல்லமுத்து கதையெல்லாம் கவிதை நாடகம். என்னது? கவிதை வடிவில் அமைந்த நாடகங்கள். செயல் வடிவில் அமைந்த நாடகங்கள் தனி, இது கவிதை வடிவில் அமைந்த நாடகங்கள். முக்கியமா வீரத்தாய், சத்திமுத்த புலவர், நல்லமுத்து கதையெல்லாம் யாருடையது? பாரதிதாசனுடையது. கவிதை இலக்கியங்களுள் பேரிலக்கியமாக திகழ்வது காப்பியம். பேரிலக்கியம்னா என்னது? அதிகமான, சரிங்களா, ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்றோம் இல்லையா, கருத்து க கருத்துக்கோப்புகள் அதிகமாக இடம்பெற்றிருக்கிறது. சங்ககாலம் தான் தமிழகத்தின் வீரயுகம். பெருஞ்சேரல் இரும்பொறை அதியமானோடு போரிட்டு வென்றதை பற்றி தகடூர் யாத்திரை நமக்கு தெரியும். தகடூர் யாத்திரையில எதை பத்தினா பெருஞ்சேரல் இரும்பொறை அதியமானோடு போரிட்டு வென்றதை பத்தி தான் பாடப்பட்டிருக்கும். மணிமேகலையில் காப்பியத்தன்மை இறுதி வரை இல்லை, மற்ற சமய கொள்கைகளை கடிந்துரைக்கிறது. மற்ற சமயத்தை பத்தி தான் கடிந்து பேசுது, அதுல வந்து காப்பியத்தன்மைங்கிறது இல்லை. குண்டலகேசிக்குரிய பத்தொன்பது பாடல்கள் புறத்திரட்டு நூல்லையும் காணப்படுதான். குண்டலகேசியில இருக்கிற பத்தொன்பது பாடல்கள் புறத்திரட்டு நூலிலும் இடம்பெற்றிருக்கு. ஐஞ்சிறுங்காப்பியங்களில் காப்பிய பண்புடையது சூளாமணி. ஐஞ்சிறு காப்பியங்கள் இருக்குது, சரிங்களா? அதுல காப்பிய பண்புடையது எதுன்னா சூளாமணி மட்டும்தான். யசோதர காப்பியமோ, நீலகேசியோ, உதயணகுமார காப்பியமோ இதெல்லாம் காப்பிய பண்பு இல்லை, சூளாமணியில மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உதயணகுமார காவியத்தில் அடிப்படை காப்பிய கொள்கை சிறிதும் இல்லை என்று அதை பதிப்பித்த உவேசா சொல்றார். ஒரு இலக்கியமாக கொள்வதற்கே அது தகுதியற்றது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. யாரு? உவேசா. ஏன்னா அவர் பதிப்பித்திருக்காரு, அதுல இருக்கிற கருத்துக்கள் அவ்வளோ சிறப்புடையதாக இல்லை அப்படின்னு சொல்றாரு.
தண்டி அலங்காரம் குறிப்பிடும் காப்பியம் என்பது சிறுகாப்பியமாக கொள்ளலாம். அறம்பொருள் இன்பம் வீடு. பெருங்காப்பியமும் சிறுங்காப்பியத்துக்கும் வேறுபாடு என்னன்னா அறம்பொருள் இன்பம் வீடு ஆகிய நான்கு நூல், சரிங்களா? ஒன்றேனும் இரண்டேனும் மூன்றேனும் குறைந்து வருவதுதான் காப்பியம். ஆனா பெருங்காப்பியம்னா நான்கு இருக்கணும். சிறு காப்பியம்னா ஏதாவது ஒன்று குறைந்து வந்தா அதுக்கு பேரு சிறுகாப்பியம். பெருங்காப்பியம்னா நான்குமே இருக்கணும், அறம்பொருள் இன்பம் வீடு. சிறுகாப்பியத்துக்கு ஏதாச்சும் ஒன்று இல்லைன்னா இரண்டு மூன்று ஏதாவது மூன்று குறைந்து வந்தாலும் அதுக்கு பேரு சிறுகாப்பியம். காப்பியம் மூன்றுக்கும் மேற்பட்ட பொருள்களை பற்றி பாடுதல் கூடாது. சிலப்பதிகாரத்தில் வீடும் மணிமேகலையில் பொருளும் இன்பமும் பாடப்படவில்லை. சிலப்பதிகாரத்துல வீடு அறம்பொருள் இன்பம் வீடு இருக்குல்ல, வீடு பாடல. மணிமேகலையில பொருளும் இன்பமும் இரண்டு பாடப்படல. காப்பிய தலைவனின் பத்து உடல் உறுப்புகளை வர்ணிப்பது தசாங்கம். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தசாங்கம்னாவே பத்து உடல் உறுப்புகளை, தலைவனோட பத்து உடல் உறுப்புகளை வர்ணிப்பது தான் தசாங்கம். காப்பியம் கவிதை எப்பொழுதும் உண்மைத்தன்மை வாய்ந்த பொருளையொட்டியே அமைதல் வேண்டும் சொல்றவர் ஆபர் குரோம்பி. காப்பிய கதையின் செயல் நிகழும் காலம் ஓராண்டு நிகழ்ச்சிகளாக இருத்தல் வேண்டும். மின்டானோ ஓராண்டுக்குள்ள முடிச்சிடணும். செயல் நிகழும் காலம் இதெல்லாம் ஓராண்டுக்குள்ள முடிக்கிறதா இருக்கணும்னு சொல்றவர் மின்டானோ. கதை தலைவனின் முழு வள வாழ்க்கை வரலாறும் முக்கியம். ஜிரால்டி. முழு வாழ்க்கை வரலாறு இருக்கணும் அதுல. காப்பியத்திற்கு கதையை விட பாத்திரமே சிறப்புடையதுன்னு சொல்றவர் அரிஸ்டாட்டில். அந்த பாத்திர கூறுகள்னாலதான் அந்த கதை சிறப்பு பெறும். ஆமாதானம்மா? நாடகத்தின் அடிச்சொல் நடி. இலக்கண குறிப்புல வரும். நாடகம்னு கொடுத்துட்டு அடிச்சொல் எது? நடி. நாடகமாவது கதை தழுவிய கூத்து. நாடகமாவது என்னது? கதை தழுவிய கூத்து. நாடகமாவது நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியாக நடிப்பாலும் உரையாடலாலும் நேர்முகமாக விளக்குவதாகும் அப்படின்னு சொல்றவர் எலிசபெத் உட் பிரிட்ஜ் சொல்றாரு. நாடகத்தை வந்து நிகழ்ச்சி நாடக நிகழ்ச்சிகளை தொடர்ச்சியா நடிப்பாலும் உரையாடலாலும் நேருக்கு நேர் விளக்குறது தான் நாடகம்னு எலிசபெத் உட்பிரிட்ஜ் சொல்றாரு. அடிமன இயல்பியல் தன்னை மறந்த நிலைக்கு சிறப்பிடம் தருகிறது. அடிமனம்னாவே நம்மளை மறந்து செயல்படுறது தான் super ego, id ego super ego Sigmund Freud சொல்லியிருப்பார்லம்மா. அரங்கிலே வாழ்க்கையை படைத்து விளக்கி காட்டுவது நாடகம். எலிசபெத் நரு. மேடையில் உயிருள்ள மக்களால் நடித்து காட்டப்படுவது நாடகம். கிரீன்வுட். உயிருள்ள மக்களால் நடித்து காட்டுவது நாடகம் டைரக்டா. நாடகத்தின் கூறுகளில் முதன்மையானது அந்த கதை கோப்பு தான். நாடகத்துல முக்கியமான கூறு எதுன்னு சொல்லுவோம், அந்த கதை தான். கதையோட தொடர்ச்சி அந்த கதை கோப்புன்னு தான். கதைக்கோப்பு என்பது நிகழ்ச்சிகளின் தொடர்ச்சியை குறிப்பது.
புதிதாக திடீரென்று இடையில் ஒரு பாத்திரத்தை படைத்து அவர் வழி முரணை வளர்ப்பது சிறப்புடையதாகாது அப்படின்னு சொல்றவர் ஹட்சன். பாத்திரக்கூறுகள் ஒரு நாடகம்னா எடுத்த கதாபாத்திரங்கள்லாம் அறிமுகம் செஞ்சுட்டு தான் நாடகம் நடிக்கவே போகணும். அப்படி இல்லாமல் அந்த சொல்கிறவங்களை விட்டுட்டு இடையில ஒருத்தரை புகுத்தி நடித்தா அது வந்து சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்றவர் ஹட்சன். கதைக்கோப்பின் சிக்கல் தீர்க்கப்பெறுவது கதை கோப்பினின்றே ஏற்படுத்தல் வேண்டும். அரிஸ்டாட்டில். ஒரு சிக்கல் ஏற்பட்டுச்சுன்னா அந்த கதைக்கோப்பிலிருந்து அப்படியே என்ன செய்யணும், சமாளிக்கணும் அப்படின்னு சொல்றவர் அரிஸ்டாட்டில். ஆங்கில நாட்டின் புதினம் பதினேழாம் நூற்றாண்டில் திடீரென தோற்றம் பெற்றவன்னு சொல்றவர் Walter Allen. Richardson Clarice Arlo Pamela ஆகிய இரண்டு புதினங்களை எழுதியிருக்காரு. சாமுவேல் ரிச்சர்ட்சன் வந்து கிளாரிசோ ஆர்லோ பாமெலா அப்படின்னு இரண்டு நாடகங்களை புதினங்களை எழுதியிருக்காரு. எழுதப்பட்ட காலத்தில் உண்மையான வாழ்க்கையினையும் பழக்க வழக்கங்களையும் வெளியிடும் ஓவியமே நாவல். கிளாரா ரீவி. பிரதாப முதலியார் சரித்திரம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுல உருவானதுன்னு சொல்றவரை ஞானமூர்த்தி. நெகிழ்ச்சியுடைய கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு கரித்துண்டு, மூவாவோடையது. சரிங்களா? கரித்துண்டோட மூவாவோட நாவல் வந்து நிகழ்ச்சியுடைய, நிகழ்ச்சின்னா என்னது, ரொம்ப அப்படியே ஒன்றி போய் பார்க்கறது. அப்படியே நம்ம ஒரு ஒரு நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா நம்ம உடல் சிலிர்க்கும் அந்த மாதிரி. செறிவான கதைக்கோப்பிற்கு எடுத்துக்காட்டு மகுடபதி, கல்கியோடது. மகுடபதிங்கிற கல்கியோட நாவல். நான் என் பாத்திரங்களை கட்டுப்படுத்துவதில்லை, நான் அவர்களுக்கு கட்டுப்பட்டு விடுகிறேன், அவர்கள் விரும்பிய வண்ணம் என்னை அழைத்து செல்கின்றனர். தாக்கரே. முக்கியமா கொட்டேஷன் கேட்டிருக்காங்க. தாக்கரே கட்டுப்படுத்தல, நான் அவர்களுக்கு அவங்க சொல்றதுக்கு நான் கட்டுப்படுறேன், அவங்க அவர்கள் விரும்பிய வண்ணம் நான் என்ன செய்யறேன், அவங்கள அழைத்து போறேன் அப்படின்னு சொல்றவர் தாக்கரே. ஒரு தன்மை பாத்திரம் குறிஞ்சி மலர், அரவிந்தன், அரவிந்தரோடது. ஒரே ஒரு பாத்திரம், ஒரு தன்மை பாத்திரம். ஒரு தன்மை பாத்திரத்திலையும் அப்படியே கொண்டு போறது நாடகத்தை. மாறும் தன்மை பாத்திரம் அகல் விளக்கு, சந்திரன். ஷேக்ஸ்பியரின் ஒவ்வொரு நாடகமும் ஒரு சிறு உலகம், ஆசிரியர் அதன் படைப்பாளர், கதைக்கோப்பு அதன் தெய்வீக திட்டம் அப்படின்னு சொல்றவர் யாருன்னா மவுல்டன். முக்கியமா ஜேம்ஸ் ஜாய்ஸ் யூலிசஸ் சிறந்த நனவோடை புதினம். ஜேம்ஸ் ஜாய்ஸோடது ஜாய்ஸ் யூலிசஸ் அப்படிங்கிறது நனவோடை புதினம். அரை மணியிலிருந்து ஒன்றரை மணி நேரத்திற்குள் படிப்பதற்குரிய உரைநடையில் கூறப்படும் கதை தான் சிறுகதை. எட்கர் ஆலன் போ. முக்கியம். ஒரு சிறுகதைனா அரை மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரத்தில் படித்து முடிச்சிடணும், அதுக்கு பேர் தான் சிறுகதை அப்படின்னு சொல்றவர் எட்கர் ஆலன் போ. ஆமாதாம்மா, முடிச்சிடணும், ஆரம்பம் முடிவு வந்துடணும், ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துடணும். ஒரே மூச்சில் படித்து முடித்தற்குரிய கதையே சிறுகதை. William Henry Hudson. கட்டுரையாவது சிதறுண்ட சிந்தனை, பேக்கன். பேகன்.
உள்ளத்தின் போக்குப்படி அமைவதே கட்டுரை, ஜான்சன். இது எல்லாமே கொட்டேஷன் முக்கியமா, சரிங்களா? எல்லாமே படிச்சுக்கணும். போட்டிக்காகவே வளர்க்கப்படும் ஆட்டுக்கிடாக்களை பொருதகர் அப்படின்னு சொல்றவர் வள்ளுவர். போட்டிக்காக வளர்க்கப்படும் ஆட்டுக்கிடாக்களை என்ன சொல்றாரு? பொருதகர் அப்படின்னு சொல்றாரு. நடப்பியலாவது வாழ்க்கைய வாழ்க்கை செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் உள்ளபடியே விளக்க வேண்டும், ஓவல்ஸ். நடப்பியல்னா தானே நடக்கிற செய்திகளை சொல்றது தானே. வாழ்க்கை செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் அப்படியே இருக்கிற மாதிரியே விளக்கணும்னு சொல்றவர் ஓவல்ஸ். இயற்கையியல் இலக்கியத்தில் புது நடப்பியல் ஆகும். சிறந்த இயற்கையியல் புதின ஆசிரியர்கள் பிளாபர், சோலா, மாப்பசான். நடப்பியல் கொள்கையுடைய ஓவல் என்பவருக்கு இயற்கையியல் சிறிதும் உடன்பாடு என்று. இயற்கையில் அவருக்கு என்னது சிறிதும் உடன்பாடு இல்லை. ஏன்னா அவர் நடப்பியல் நடப்பியல் நடக்கிற நிகழ்ச்சிகளை அப்படியே எடுத்து போடுறவர். இயற்கை மேல அவருக்கு உடன்பாடு இல்லை. வரலாற்று சார்பான முன்னேற்ற கொள்கையை வெளியிட்டவர் மார்க்ஸ். முரண்வழி பொருண்மையியலை மார்க்ஸ் உருவாக்கினார். முரண்வழி பொறுமை பொருண்மையியலை உருவாக்கியவர் யாருமா? மார்க்ஸ். வாழ்க்கை படிப்படியாக வளர்ச்சியுறும் தன்மையுடையது அப்படிங்கிறது தான் மார்க்ஸோட கொள்கை. மனச்சாயலியல் பிரான்சில் தோன்றியது. மனச்சாயலியல் இம்ப்ரெஷனிசம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் எங்க தோன்றியதுன்னா பிரான்ஸ்ல தான் தோன்றியது. உள்ளுணர்வு செயல்களில் முதன்மையானது உள்ளுணர்வு வெளிப்பாடு. படிமவியலாளர் இயக்கம் டி இ ஊல்ம் என்பவரிடமிருந்து தொடங்கப்பட்டது. அமெரிக்காவில் இதை எஸ்ட்ரா பவுண்டு வந்து விளம்பரப்படுத்தியிருக்காரு. படிமவியல் இயக்கத்திற்கு பேராதரவு அளித்தவர் அமிலோவெல் அம்மையார். படிமவியல் இயக்கத்திற்கு தொடங்கினது டி இ ஊல்ம். அது அமெரிக்காவில் எஸ்ட்ரா பவுண்டு விளம்பரப்படுத்துறாரு. பேராதரவு கொடுத்தவர் அமிலோவெல் அம்மையார். உள்ளுறை ஓமம், ஓமப்பொலி ஆகியவை குறியீட்டை குறிக்கிறது தான் இந்த உள்ளுறை ஓமம், ஓமப்பொலிங்கிறதுலாம். குறியீட்டிலை பற்றி ஆராய்ந்தவர் காசிரிர். சாதாரண தன்னுரிமை தொடர்பினை யுங்கு யூங்கு யூங்கு அப்படிங்கிற உளவியலாளர் தான் என்ன செய்யறாரு, ஆராய்ந்து இருக்காரு. சரிங்களா? உளவியலாளர் கார்ல் யூங்குன்னு நம்ம படிச்சிருப்போம், சைக்காலஜி படிச்சவங்களுக்கு தெரியும். இவர் தான் வந்து சாதாரண தன்னுரிமை தொடர்பினை ஆராய்ந்திருக்காரு. சரிங்களா? நம்ம இது வரைக்கும் பார்த்தது திறனாய்வியல் குறித்த கருத்துக்கள் தான் தாயே ஞானமூர்த்தியுடையது. இது வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது. மற்ற யூனிட்டெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது குறைவாக தான் இருக்குது. இந்த யூனிட்குள்ளே இருந்தே நமக்கு கொஷின் வந்துடும். இப்போ வந்து பத்து யூனிட் இருக்குதுன்னா பத்து யூனிட்டும் ஒவ்வொரு யூனிட்லேயும் இவ்வளோ தான் கொஷின் கேட்கணும்னு மேப் போட்டு தான் செய்வாங்க. இப்போ நம்ம யூனிட் சின்னதாக இருக்குன்னா இதுலேயே அதுக்குரிய கொஷின்ஸ் நமக்கு கேட்டுருவாங்க. அதனால் நல்லா படிச்சுக்கோங்க, சரிங்களா? இது எல்லாமே இப்போ கொடுத்துருக்கிறது எல்லாமே பாயிண்ட் பை பாயிண்ட்டாக உங்களுக்கு முக்கியமான கருத்துக்களை தான் எடுத்து கொடுத்துருக்கோம். ஞானமூர்த்தியோட ஞானமூர்த்தியோட மூல நூல்லேருந்து பாயிண்ட் பை பாயிண்டாக முக்கியமான கருத்துக்களை தான் என்ன செஞ்சுருக்கோம், எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? படிங்க, வீடியோவை கேட்டுகிட்டே இருங்க. உக்காந்தி மெட்டீரியலை வச்சு ஒரு தடவை வீடியோ கேட்டுட்டு அப்புறம் மெட்டீரியலை வச்சு படிங்க, நல்லா புரியும். சரிங்களா? கண்டிப்பாக நம்மளால் முடியும், படிங்க. நம்ம வந்து நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க, நாலு ஆப்ஷனுமே பொருந்துற மாதிரி இருக்கும். ஏன்னா நாம தான் எல்லாமே படிக்கிறோம்ல. இப்போ வந்து நாலு பெயர் அறிஞர்கள் பெயர் கொடுக்குறாங்கன்னா நாலு அறிஞர் பெயர்களுமே நம்ம படிச்சிருவோம். அதனால் எந்த அறிஞர் அந்த மேற்கோளை சொல்லியிருக்காங்கங்கிறத கொஞ்சம் சூஸ் பண்ணுறது நமக்கு என்னவாக இருக்கும், கடினமாக இருக்கும். அப்போ என்ன செய்யணும், நம்ம திரும்ப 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 படித்து நீங்கள் ஒரு க்ளூ வேர்டு மாதிரி வச்சுக்கோங்க ஒவ்வொரு கொஷினுக்கும். திரும்ப திரும்ப படிங்க, கண்டிப்பாக நமக்கு ஞாபகம் வரும். ஃபஸ்ட் டைம் ஆன்சர் போட்டு செகண்ட் டைம் மாற்றாதீங்க. ரொம்ப கன்ஃபார்மாக தெரிஞ்சால் மட்டும் மாற்றுங்க. இந்த ஆஸ்ட்ரேஷன்லாம் இருந்ததால் கண்டிப்பாக மாற்றாதீங்க. நம்ம ஃபஸ்ட்டு போட்டதே கரெக்டாக இருக்கும். ரொம்ப கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் அப்படின்னா மாற்றிருங்க. சரிங்களா? அது உங்களோட அதுதான் அந்த படிக்கிற கான்ஃபிடென்ஸை பொறுத்து தான் நம்ம அந்த ஆன்சர் போடுறது. நமக்கு தெளிவாக தெரிஞ்சதுன்னா நம்ம கான்ஃபிடெண்ட்டாக போட்டுட்டு போயிட்டே இருக்கலாம். அதுக்கு தேவை நம்மளோட விடாமுயற்சி தான், படிக்கிறது தான். திரும்ப ரிப்பீட்டு திரும்ப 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 படித்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஞாபகம் வரும், தேர்வுக்கு கை கொடுக்கும். கண்டிப்பாக வின் பண்ண முடியும் நம்மளால். சரிங்களா? நல்லா படிங்க. நன்றி மாணவர்களே.
Future Vision Study Center, second floor, A B K Maruti Plaza, opposite Hotel Lakshmi Prakash, S K S Hospital Road, New Bus Stand, Salem four. For contact nine zero four two zero three zero one six three and web address w w w dot future vision I A S dot com.